அறிவியல் வகுப்பு நான்கு ஐந்து, பருவம் இரண்டு, அலகு ஒன்று, உணவு. வணக்கம். செயல்பாடு ஒன்று, களிமண்ணோடு விளையாடு. இதற்கு தேவையான பொருட்கள் களிமண். மாணவர்களிட நம்ம ஏற்கனவே மண்பாண்டங்கள் பற்றி ஒரு பட்டியல் போட்டு வர மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அதை பற்றி நீங்கள் விஸ் ஒரு வினாக்கள் கேட்டு ஒரு கலந்துரையாடல் நடத்துங்க. ஓகே, ரெடியா? நாங்கள் உங்களை பட்டியல் போட சொல்லியிருந்தோமே, ஞாபகம் இருக்கா? சரி, இப்போ உனது வீட்டின் சமையலறையில் என்னென்ன பாத்திரங்களை பயன்படுத்துகிறாங்க? ஆஹா, ஓ, அவற்றை மண் பாத்திரங்கள் இருக்குங்களா? அப்படிங்களா? சூப்பர். களிமண்ணை கொண்டு என்னென்ன பொருள்கள் செய்யலாம்? ம், அட சூப்பரா சொல்றீங்களே, நல்லது. இப்போ அடுத்த செயல்பாடுக்கு நம்ம போகலாம். நீங்கள் நாலு இந்த மாணவர்கள் எல்லாரும் இந்த கிளாஸில் நாலு குழுக்களாக நான் இப்போ பிரிக்க போகிறேன். எல்லாரும் நாலு குழுக்களாக உட்காந்துக்கங்க. நாலு நாலு குரூப் தான் இருக்கணும். ம், நாலு குரூப்பாக உட்காருங்க. சரி, இப்போ உங்கள் எல்லார் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு முன்னாடி என்ன வச்சிருக்கு? இது பேர் என்ன? களிமண். ஆ, இப்போ களிமண்ணோடு விளையாடுங்கிறது தான் இந்த செயல்பாடு. ஸோ உங்கள் முன்னாடி எல்லாம் களிமண் வச்சிருக்கு. இருங்க இருங்க இருங்க, அதுக்குள்ளே அவசரப்படக்கூடாது. நாங்கள் எப்போ ஸ்டார்ட் தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறோமோ அப்போ நீங்கள் அதை எடுத்து என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்ச மாதிரி உள்ள சமையல் பாத்திரங்களுடைய மாதிரிகளை செய்யணும். பல சமையல் பாத்திரங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்கள் வீட்டில் எவ்வளோ பாத்திரங்கள் பார்த்துருப்பீங்க. பட்டியல்லையும் உங்கள் தாத்தா பாட்டிகள்லாம் நிறைய பா பாத்திரம் பற்றி சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாம் அதோடைய மாதிரிகளை நீங்கள் செய்யலாம். ஆனால் நான் ஸ்டார்ட் சொன்னதுக்கப்புறம் தான், இருங்க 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 ஸ்டார்ட் சொல்லுவேன். அதே மாதிரி ஸ்டாப் முடிக்கலாம் அப்படின்னு நான் சொன்ன உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதை நிறுத்திடணும். எந்த குரூப்பு அதிகமான அளவில் மாடல்ஸ் பண்ணியிருக்காங்களோ, சமையல் பாத்திரங்களுடைய மாதிரிகளை பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். என்ன ரெடியா? ஸ்டார்ட், தொடங்கலாம். ஓ, எல்லாரும் இவ்வளோ அழகா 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 பண்றீங்க. அட, என்னெல்லாமோ பாத்திரங்களா இருக்கு இது. சூப்பரா இருக்கு. ஓகே, முடிக்கலாம். ஸ்டாப். இப்போ எந்த குரூப் அதிக பாத்திரம் பண்ணிருக்கு? அட, நீங்களா? ஓ, நீங்களும் தான் நிறைய பண்ணிருக்கீங்க. எல்லாருமே இவ்வளோ அழகா பண்ணிருக்கீங்களே, ரொம்ப நல்லது. Very good.